அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே.
இன்று புனித அந்தோணியாரின் நவநாளில் அவருடைய நிழலில் நம்முடைய பல்வேறு தேவைகளுக்காக மனமுருகி ஜெபிக்க நாம் அனைவரும் ஒருமித்து வருகின்றோம். புனித அந்தோணியார் கடவுளுடைய வார்த்தையை உலகெங்கும் பரப்பிய ஒரு மகத்தான பரிசுத்தர் ஆவார். அவருடைய போதனைகள் சத்தியத்தின் ஒளியை பாய்ச்சி எண்ணற்ற மக்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தின. அவருடைய மறையுரைகளை கேட்க ஆலயங்களில் இடமில்லாத அளவுக்கு மக்கள் கூட்டம் அலைமோதியது. இதனால் மக்கள் ஆயிரக்கணக்கில் திறந்த வெளிகளிலும் பரந்த மைதானங்களிலும் கூடி அவருடைய தெய்வீக வார்த்தைகளை கேட்டு பயனடைந்தனர். அவருடைய வாழ்க்கையில் கடவுளுடைய சக்தி ஒரு மின்னலைப் போல பிரகாசமாக வெளிப்பட்டது. பல அற்புதங்களை நிகழ்த்தி மக்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்தியது. புனித அந்தோணியார் ஏழைகள், ஒடுக்கப்பட்டோர் மற்றும் ஆதரவற்றவர்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் அயராது உழைத்த ஒரு கருணைமிக்க ஆன்மா. அவருடைய சேவை மனப்பான்மை அவரை ஏழைகளின் பாதுகாவலராக போற்றப்பட வைத்தது. அவர் சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கும் துன்பப்படுபவர்களுக்கும் ஆறுதலையும் நம்பிக்கையும் அளித்தார். அவருடைய வாழ்க்கை பிறருக்கு சேவை செய்வதன் முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. புனித அந்தோணியார் சுமார் 36 வயதில் காலமான போதிலும் அவர் வாழ்ந்த ஒரு குறுகிய காலத்தில் புரிந்த அற்புதங்கள், போதனைகள் மற்றும் புனிதத்தன்மை ஆகியவற்றால் அவர் உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்கர்களின் மிகவும் பிரியமான புனிதர்களில் ஒருவராக திகழ்கிறார். அவருடைய புனிதத்தன்மை அவருடைய வாழ்வின் ஒவ்வொரு செயலிலும் பிரதிபலித்தது. மேலும் அவர் கடவுளின் அன்பையும் கருணையையும் உலகிற்கு வெளிப்படுத்தினார். அவருடைய போதனைகள் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதலை வழங்குகின்றன. இந்த சிறப்புமிக்க அந்தோணியாரின் நவ நாளான இன்று நம் 11வது மன்றாட்டை அவர் முன் வைப்போம். தொடர்ந்து 13 செவ்வாய்க்கிழமை அவருடைய மன்றாட்டுகளை நம் அனைவருடைய ஜெப கருத்துக்களோடு அவர் முன் வைப்போம். இப்பொழுது நம்முடைய தேவைகள் மற்றும் ஜெப கருத்துக்களை அவரிடம் ஒப்புக் கொடுப்போம்.
அலகையை தமது சிலுவை அடையாளத்தால் ஓடச் செய்தவர், துன்பப் பிணிகளை துயர் நீக்கியவர், பசியால் ஏங்கிய ஏழைகளின் பசியை போக்கியவர், கடன் தொல்லைகளை தீர்ப்பவர், நம்பிக்கையோடு கேட்பவரின் குறைகளை நீக்குபவர். அவர் வழியாக நமது மன்றாட்டை இயேசுவிடம் கொண்டு சேர்ப்போம். அவர் நமது வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொடுப்பார். என்ன தேவைகள் இருந்தாலும் அவர் மூலம் பதில் கிடைக்கும். ஏனெனில் அவர் அற்புதங்களின் புனிதர். பதுவை பதியரான புனித அந்தோணியாரே, எங்கள் பாதுகாவலரே, உமது நவ நாளான இன்று எங்கள் மன்றாட்டை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்கள் மேல் இரக்கமாயிரும், எங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றும். 11ஆம் மன்றாட்டு. இறைவனுடைய கட்டளையை மீறின பிசாசுகளை உமது உறுதியுள்ள விசுவாசத்தினாலே வென்று அவற்றை நடுநடுங்கச் செய்து நரகக் குழியில் தள்ளின புனித அந்தோணியாரே, எங்களுக்கு எதிராக எழும் பாவ நாட்டங்களை நாங்கள் வென்று மெய்மறை நெறியில் வழுவாமல் நடக்கும்படி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஜெபிப்போமாக. தயை மிகுந்த இறைவா, உம் பிரிய அடியாரான தூய அந்தோணியாரைப் போல் நானும் அழிந்து போகிற உலக செல்வங்கள் மேல் எனக்குள்ள பற்றை அகற்றி உமது அண்டை வந்து உமக்கு ஊழியம் செய்து வருவதே இப்பூ உலகில் எனக்கு உண்மையான நன்மையே ஒழிய வேறு இல்லை என்று கண்டுபிடிக்கச் செய்வீர். உலக நாட்டங்களிலாவது, செல்வம் பெருமை வெகுமானத்தின் பேரிலாவது, உடல் இன்பங்கள் பேரிலாவது என்னில் ஏற்படும் ஆசையை முழுதும் அகற்றிட எனக்கு அறிவை தந்தருளும். சத்திய திருச்சபையின் உத்தம மைந்தனாக நான் என்றும் வாழ அருள் தாரும். ஆமேன்.
அன்பர்களே, நம் புனிதர் நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொடுப்பார் என்று நம்பிக்கையுடன் ஜெபியுங்கள். ஏனென்றால் நம் இறைவன் நம்பிக்கையின் இறைவன். நம்முடைய தேவைகளை நிறைவேற்றியதற்கு நன்றி என ஒவ்வொரு ஜெப இறுதியில் நன்றி கூறுவோம். அன்பர்களே, உங்களுடைய ஜெப கருத்துக்களை கீழே உள்ள கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்கள் ஜெப கருத்துக்களுக்காக ஜெபிக்கிறோம்.